Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம எவ்வளோ சம்பாரிச்சாலும் நம்மக்கிட்ட பணம் வந்து நிற்கவே மாட்டுது. அது என்ன காரணம்னே தெரில. ஆனால் மற்றவங்க கிட்ட மட்டும் பார்த்தீங்கன்னா நிறையா பணம் இருக்குது. அவங்களுக்கும் செலவுகள்லாம் வரதானே செய்யும். ஆனால் அவங்களுக்கு மட்டும் இப்படி இருக்குது, நம்மளுக்கு இப்போ ஏன் இப்படி நம்ம ரொம்ப டவுனாக இருக்கோம் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? அதுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க இருக்குது. அந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சக்ஸஸ் ஆவீங்க. அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எப்பயுமே வெள்ளிக்கிழமை சாமி கும்பிடுவோம். சாமி கும்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா நார்மலாக எப்பயும் கும்பிட்ற மாதிரி தான் கும்பிடுவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நல்ல பணக்காரவங்களாம் எப்படி இருக்கீங்கன்னா, வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா உப்பு பாக்கெட் வாங்கிட்டு வருவாங்க. ஏன்னா உப்பு வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி. உப்பு வாங்கிட்டு வந்தால் எப்பயுமே நம்ம வீட்டில் மகாலட்சுமி இருக்கும், நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு பஞ்சம் வராது அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால நீங்கள் எப்பயுமே பலசரக்கு ஜாமான் வாங்கினீங்கன்னா அதில் ஃபஸ்ட்டு எழுதுறது வந்து உப்பு பாக்கெட் தாங்க எழுதணும். ஏன்னா உப்பு வாங்கினீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து பணத்தட்டுப்பாடு கம்மியாகுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் உள்ள வீண் செலவுகள்லாம் குறையும்னு சொல்கிறாங்க. உப்பு பாக்கெட் எப்போ வாங்கணும் அப்படின்றது இது ஒரு ஐடியா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் வாங்கணும். சுக்கிர ஓரைன்னு பார்த்தீங்கன்னா ஆறு டு ஏழு, ஒன்று டு ரெண்டு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு டு எட்டு, இந்த டைமிங்கில் வரும் வெள்ளிக்கிழமை. இந்த டைமிங்கில் ஆறு டு ஏழில் நீங்கள் வாங்கி அந்த உப்பு பாக்கெட்டில் வாங்கி உப்பு ஜாடி இருக்குது பாருங்கள். உப்பு ஜாடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மண் ஜாடியில் தான் போடணும். அதாவது பீங்கா மாதிரி இருக்கும் பாருங்கள், பிளாஸ்டிக் அந்த மாதிரி இதிலலாம் போடக்கூடாது உப்பை. அதெல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு கஷ்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். உப்பு ஜாடியில் எப்பயுமே இந்த வெள்ளிக்கிழமை பார்த்து உப்பு கொட்டி வச்சிங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, அதில் வந்து ஒரு அஞ்சு ரூபா காயினை ஆறு டு ஏழு ரெகுலராக நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாரத்துக்கு பணத்தட்டுப்பாடே இருக்காது. உங்ககிட்ட எப்பயுமே பணம் இருக்கிற மாதிரியே இருக்கும். இது ஒரு அனுபவ ரீதியான உண்மைன்னே சொல்லலாம். அப்புறம் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும், நாங்களும் வார வாரம் வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு போட்டுக்கிட்டே வரோங்க, அந்த அந்த அஞ்சு ரூபாய் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு எந்திரிச்சோன்னே ஒரு அஞ்சு ரூபா காயின் எடுத்து நீங்கள் உப்பு ஜாடிக்குள்ளே போட்டு பாருங்களேன், உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட்டை கொடுக்குங்க. அந்த அஞ்சு ரூபா காயினை ஒவ்வொன்றா போட்டு போட்டு அந்த காயினை வந்து கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் எடுத்து ஒரு பாக்ஸுக்குள்ளே போட்டுருங்க. அந்த பாக்ஸ்க்குள்ளே போட்டிங்கன்னா இருபத்தி ஏழு காயின் வந்தோடனே அந்த இருபத்தி ஏழு காயினை ஒரு பெருமாள் கோயிலில் போய் போட்டுருங்க. இல்லைன்னா இல்லாதவங்களுக்கு பிஸ்கட்டோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்துட்டு அந்த காசை செலவு பண்ணுங்கங்க. மற்றபடி இப்படி இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும், இல்லைன்னா பெருமாள் கோயில் உண்டியலில் போய் போடணும். இப்படி நீங்கள் தொடர்ந்து பண்ண பண்ண உங்ககிட்ட செல்வங்கள் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஏன் வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு எடுத்து வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை வந்து அந்த ஆறு டு ஏழு வந்து சுக்கிர ஓரைங்க. அதாவது ஓரை அறிந்து செயல்படுவான் வாழ்க்கையில் முன்னேறுவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் பண்ணோம்னா ரொம்ப நல்லது. மகாலட்சுமிக்கு உரிய வழிபாடே அந்த சுக்கிர ஓரையில் வழிபாடு பண்ணுறது தாங்க. நீங்கள் காலையில் ஆறு டு ஏழு கும்பிட முடியலைன்னா நீங்கள் மத்தியான டயத்தை எடுத்துக்கலாம், சுக்கிர ஓரையோட டைம். இல்லைன்னா நீங்கள் ஈவினிங் டைம் எடுத்துக்கலாங்க.
உப்பை வந்து இந்த மாதிரி உப்பு ஜாடியில் வைக்கணுங்க. இந்த உப்பு ஜாடியில் தான் வைக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா மண் சட்டியில் வைக்கலாங்க. அப்போ நம்ம மண் சட்டியிலே உப்பு ஜாடியில் வைக்க வைக்க தான் நம்மளோட செல்வ செழிப்பு வந்து அதிகமாகிட்டே வரும்னு சொல்கிறாங்க. இந்த உப்பு ஜாடியில் வந்து வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் பாருங்கள். ஒரு அஞ்சு ரூபா காயின், அந்த அஞ்சு ரூபா காயினை எடுத்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறணுங்க. இந்த அஞ்சு ரூபா காயினை ஆறு டு ஏழு நீங்கள் தொடர்ந்து போட்டிங்கனாலே உங்களோட வீட்டில் உள்ள பண கஷ்டங்கள் குறைய வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதிரி போட்டுட்டு இந்த உப்பை வந்து நம்ம உள்ளே தள்ளி விட்டுட்டு ஓம் மகாலட்சுமியை போற்றி அப்படின்னு சொல்லிடணுங்க. சொல்லிவிட்டு நம்ம வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு உப்பு ஜாடியில் உப்பு போடுற மாதிரி ஒரு பேக்கெட் வாங்கி வச்சுக்கிறணுங்க. இந்த மாதிரி உப்பெல்லாம் போட்டு வச்சுட்டு உப்பு எப்பயுமே குறையாத வண்ணமாக இருக்கணும். ஏன்னா உப்புக்கு வந்து தட்டுப்பாடு இருக்கக்கூடாது. அதனால் உப்பு வந்து ஒன்றரை கிலோ வாங்கின ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா அதை ஒன்றரை கிலோ ஜாடி இருக்கிற மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. இது என்ன கிண்ணம்னு பார்க்குறீங்களா? இது வந்து ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா காயினாக எடுத்து எடுத்து வச்சு இவ்வளோ அஞ்சு ரூபா காயின் வந்துருச்சுங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம இல்லாதவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா போய் பெருமாள் கோயில் உண்டியலில் நம்ம போட்டுட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ள பண கஷ்டங்கள் குறையிறத நீங்களே கண் முன்னாடி பார்க்கலாம். அது இல்லாமல் நீங்கள் அந்த வாரம் ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா பண தட்டுப்பாடே இருக்காதுங்க.
இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் சாமி கும்பிட்றப்ப நீங்கள் சுக்கிர ஓரையில் சாமி கும்பிட்டுட்டே வந்தீங்கன்னா உங்களோட செல்வ செழிப்பும் கூடுங்க. அது இல்லாமல் பண கஷ்டங்கள் குறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு நிறைய வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.